I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up.
பவுலுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா, பவுல் ஊழியத்திற்காய் கடல் கப்பல் பிரயாணம் பண்ணுகிற நேரம் இயற்கையின் மூலமாய் பவுலை கொன்று போடும்படியாய் பிசாசு போராடுகிறான். இவைகள் எல்லாவற்றும் கர்த்தர் அவர்களை விலக்கி காத்தார். கரங்களை தட்டி ஆண்டவர் எல்லாரும் மகிமைப்படுத்துங்க. ஒன்று, பிசாசு மனுஷர்களின் மூலமாய் கிரியை செய்வான். ரெண்டு, நன்றாய் புரிந்து கொள்ள, நேரடியாய் அவன் கிரியை செய்வான். மூன்று, பிசாசுடைய கிரியை இயற்கையின் மூலமாய் அவன் நமக்கு விரோதமாய் பல விதங்களில் கிரியை செய்வான். ஒன்றாவது நான் சொல்லுகிறேன், மனுஷர்கள் மூலமாய் சத்துரு நமக்கு செய்யக்கூடிய கிரியை. நமக்கு கூட ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப ஐக்கியமா இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஆனா நமக்கு தெரியாது, திடீர்னு பார்த்தீங்கன்னா பிசாசு அவர்கள் மூலமாய் கிரியை செய்ய ஆரம்பிப்பான். நன்றாய் புரிந்து, இது உலக பிரகாரம் மனுஷர்கள் மூலமாய் நன்றா இருப்பாங்க, நல்லா எல்லாம் செய்வாங்க, எல்லாத்தையும் மனுஷர்கள் மூலமாய் பிசாசு செய்யக்கூடிய கிரியை. கடந்த நாட்கள்ல நான் அப்படியே ஒரு பாஸ்டருக்கு ஒரு சாட்சி காட்டிருந்தேன். அவர் வேதனையோட ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னு சொன்னா, அவர் ஒரு நாய்க்குட்டி, அவர் வந்து அதை ஒரு தமாஷா சொன்னார். நாய்க்குட்டின்னு சொல்லி ஒரு குட்டியை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வளர்த்துனேன். நான் பார்த்தா நாய்க்குட்டி போல இருந்து ரோட்டில் நின்று கொண்டு வந்து வீட்டில் வளர்த்துனேன். அது அழகாக இருந்து பார்க்கறதுக்கு சாப்பாடை கொடுத்தேன். என் வீட்டுக்குள்ளே அதை போட்டிருந்தேன். எனக்கு பெட்ரூமுக்கு அதை கூட்டிகிட்டு போய் அதை விளையாடுவேன். என் பிள்ளைகளுக்கு கூட விளையாடுச்சு, எல்லாம் விளையாடுச்சு. ஆனால் கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் தெரியுது, இது நாக்குட்டி இல்லை, இது நரி குட்டி ஆகணும். சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன்னா ரெண்டும் ஒன்று போல இருக்கும் பார்த்தீங்களா? சிலது நமக்கு நாய் போல இருக்கும், அழகாக இருக்கும். அது தெருவில் போய் நம்மளை பற்றி கூவும் போது தான் நமக்கு தெரியும், ஓஹோ இவ்வளவு நாள் நாய்க்கு பதிலாக நரிக்காக நான் சாப்பாடு கொடுத்து என் வீட்டுக்குள்ளே வச்சிருந்தேன். அப்போ பாதிக்கப்பட்ட அந்த ஆள் வேதனையோட சொல்லுவார். அப்போ எதுக்கு சொல்லுங்க, சில நேரம் நம்ம கூட இருப்பாங்க, நம்ம கூட சில ஊழியங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் எத்தனையோ ஊழியங்களை பார்த்துருக்கேன். ஊழியத்தில் கூட இருப்பாங்க. ஒரே ஒரு இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் சவர மோகன் சிலாசரஸ் மரித்து போன பரிசுத்தவான் அப்பாத்துரை, இவங்க ரெண்டு பேரும் கிருபையினால ஐக்கியமா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நல்ல ஊழியம் செய்தாங்க. ஏன் அதுல உடை உடைவில்லாம நல்ல கத்த ஆண்டவருக்கு நாமத்தினால இன்னும் நிறைய ஊழியங்களை பாருங்க, ஐக்கியமா இருப்பாங்க, ஒன்னா இருப்பாங்க. திடீர்னு ஒரு சூழ்நிலை பிசாசு கொண்டு வருவான், பார்ப்பான் இவன் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு காளை வண்டியில பூட்டப்பட்டிருக்கிற ரெண்டு காளைகள் எப்படி ஒற்றுமையா ஓடும்? அதுல ஒரு காளையை அவுத்து விட்டுட்டோம்னா, இல்ல ஒரு காளையை குழப்பி விட்டுட்டோம்னா வண்டி நின்றும். அதே போல அவனுக்கு தெரியும், ஐக்கியமா ஊழியம் செய்கிறாங்க, ஐக்கியமா குடும்பம் போகுது, ஐக்கியமா எல்லாம் இருக்கு. அதுபடி ஒன்ன குழப்பிடுவோம். ஒருத்தனுக்குள்ள ஒரு பொருளாசை, ஒருத்தனுக்குள்ள ஒரு நாங்கிற திட்டம், ஒருத்தனுக்குள்ள நான் நம்ம இது என்ன அப்படின்னு வந்த எண்ணம் வந்துட்டா அது முடிந்து போச்சு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சில நேரம் நம்மோடு கூட இருக்கிற மனிதர்கள், சில நம்மோடு கூட இருக்கிறவர்கள் மூலமாய் பிசாசு கிரியை செய்வான். அந்த நேரம் நீங்க புரிய வேண்டியது என்னன்னா, என்னடா இவ்வளவு நேரம் நம்ம கூட இருந்தான், இத்தனை காலம் நம்ம கூட இருந்தான், இவ்வளவு நாள் நமக்கு நல்லது செய்தான், இப்படி செய்து விட்டானேன்னா நீங்க அந்த மனுஷனுக்கு மேல நோக்கி பார்க்கப்படாது. அந்த மனுஷனுக்கு பின்னணியத்தில் ஒரு பொல்லாத ஆவி இருக்கிறது என்பதை நீங்க ஆவியில அறிந்து கொள்ளணும். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லவனா தான் இருந்தான், எங்களுக்கு நிறைய நன்மை செய்தான், நல்லாதான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் இருந்தான், ஆனா இப்படி செய்தான். அப்போ அவன் நல்லவன் தான், அவன் நல்லது செய்தவன் தான், அவன் நன்மைக்குரியவன் தான். இப்ப ஏன் இப்படி மாறினான்? அவனுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி ஏறிட்டு. சவுல் நல்லவர் தான், சவுல் தன்னுடைய ஜனத்தை நடத்தினாரு. சவுல் தாவீதை பார்த்து சந்தோஷமா ஆசீர்வதித்தாரு, நீ உன் கூட கர்த்தர் இருக்கிறாரு. பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள வந்தப்போ கையில இருக்கிற ஈட்டியை தூக்கி எறிஞ்சிட்டான். தாவீதுக்கு தெரியும், இப்ப அவன்கிட்ட இருக்கிறது பொல்லாத ஆவி, என்னை கொலை செய்யும்படி தேர். அப்போ மனுஷன் நல்லவன் தான், மனுஷர்கள் நல்லவர்கள் தான், நல்ல குணம் உள்ளவர்கள். ஆனா அவனுக்குள்ள பின்னால ஒண்ணு போராடுது. ரெண்டு பேரும் காயினும் ஆபேலும் பலி செலுத்த வராங்க, அண்ணனும் தம்பியும். எவ்வளவு ஐக்கியமா வந்திருப்பாங்க, எவ்வளவு ஒற்றுமையா வந்திருப்பாங்க, எவ்வளவு ஒற்றுமையா வந்து பலி செலுத்த ஆராதனைக்கு வந்திருக்கிறாங்க. அங்க ஆராதனை செய்த இடத்துல காயினுக்கு முகநாடி வேறுபடுது. அங்க ஒரு பொல்லாத ஆவி காயினுக்குள்ள புகுந்துருது, ஆபேலை கொலை செய்ய. அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஒரு மனுஷன் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற நேரம் நீங்க அந்த மனுஷனோடு போராடுவதை எதிர்பார்க்காம நீங்க புரிந்து கொள்ளணும் இருதயத்துக்குள்ள, இந்த மனுஷனுக்கு பின்னணியத்தில் இவனை எனக்கு எதிராக எழுப்புகிற பொல்லாத ஆவியை கடிந்து கொண்டு நீங்கள் ஜெயம் எடுத்தால் கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்த. கர்த்தர் நல்லவர். என்னுடைய ஆரம்ப நாட்களில் நான் ஊழியத்துக்கு வந்த புதுசில் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் உண்டு. அதுல ஒரு குறிப்பிட்ட ஒருத்தன் மட்டும், நான் இதுக்கு முன்ன சொல்லியிருக்கானே தெரியாது, குறிப்பிட்ட ஒருத்தன் மட்டும் ரொம்ப கிண்டலா பேசுவான். எப்ப பார்த்தாலும் எல்லா கூட்டத்திலையும். மற்றவங்கெல்லாம் பாஸ்டர் நல்ல மரியாதையா பே- இவன் ஒருத்தன் எப்ப என்னைய பார்த்தாலும், ஏன் சொல்லுகிறேன்னா, ஆனா நல்ல அன்பா இருந்தவன், எனக்கு ஒரு உறவினர் கூட. ஆனா எப்ப பார்த்தாலும் சொல்லுவான், இப்ப பாரு வெள்ளை சட்டை போட்டாச்சு, நல்ல பணம், நல்ல ஆ, பாரு ஆளே மாறிட்டான், இப்ப கஷ்டம் இல்லை, உடம்பு வசர்க்காது. அப்படி ஊழியத்தை கே- அவன் ஒரு கிறிஸ்தவன், ஊழிய கேவலமா பேசுவான். எனக்கு சில நாள் வேதனையா இருக்கும். சில நாள் என் கூட இருக்கவனே அவனை பார்த்து வெளியே போல அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இவன் பேச வார்த்தை ஆனால் நான் சில நேரம் கேட்கும்போது கோபம் வரும், நான் சாதாரண. ஆனால் எனக்கு மனசுக்குள்ள நான் சில நேரம் அவர்களுக்காக ஜெபிக்கும் போது ஒரு நாள் என் மனசுல தோணுச்சு, இது இவனா பேசுறதில்லை, இவனுக்கு பின்னணியத்தில் ஏதோ ஒன்று இருக்கு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒரு நாள் ஒரு கல்யாண வீடு, ஒரு கல்யாண வீட்டில் இரவு காய்கறி வெட்டான். அவரும் என் கூட ஊழியத்தில் உள்ளவருக்கு கல்யாணம். அன்னைக்கு இவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பும் அங்கே வந்திருக்கிறாங்க. இரவு நேரம் கல்யாண வீட்டில் காய்கறி வெட்டுகிறாங்க. எல்லாம் முடிந்த மண்டபம் நானும் போயிருக்கேன். நான் வீட்டுக்கு புறப்பட நேரம், கிளம்புக நேரத்தில் இவன் என்னை வா தம்பி அப்படின்னு கூப்பிடுவான். நான் உடனே என்னண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே, உன்னை நான் இவ்வளவெல்லாம் பண்ணின பிறகு நீ அமைதியாக இருக்க, நான் யாருன்னு நீ பார்க்குதியா அப்படின்னு கேட்டான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ என்கிட்ட கேட்க, நான் யாருன்னு நீ பார்க்குதியா? நான் நீ யாராயிரு. உடனே எனக்கு கூட நின்னவன் எல்லாம் ஓடி வாரான். உடனே எல்லாருக்கும் முன்னிலையில் அவன் சொல்லுவான், நான் யாருன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு கு ஒரு கொலவை போட்டான் பாருங்க. ஒரு பயங்கரமான ஒரு கொலவை சப்தத்தை எழுப்பிட்டு கண்ணு ரெண்டும் இதாவது நாக்கு கீழே வர வர அடுத்ததெல்லாம் நான் யாரு தெரியுமா, இன்னாரு உனக்கு அப்படின்னு. அப்பதான் எனக்கு புரிஞ்சு, அவன் இல்லை என்னை எதிர்த்து, அவனுக்கு பேர் நல்ல பேர் சுந்தர், சுந்தர் இல்லை என்னை எதிர்த்தது, அவனுக்கு உள்ளால பின்னால ஒருத்தன் இருந்தான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அடுத்து எல்லாம் அப்படி நிற்கான், அப்படியே நிற்கான். அடுத்ததெல்லாம் நீ என்னை இத்தனை வருஷத்துக்கு முன்ன துரத்துன தெரியுமா அப்படின்னு. நான் அப்ப என்னன்னு கேட்கும்போது, ஆண்டுகளுக்கு முன்பு அவனுக்கு ஒரு அண்ணனுக்கு இதே பிசாசு போராட்டத்தினால இதே பீட்டர் செல்வம் பாஸ்டர் சபையில கொண்டு வந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் ஜெபித்தோம். அது அவனை விட்டு போயிட்டு அது இவனுக்குள்ள ஏறி அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஆவி என்னை எதிர்த்துக்கிட்டே இருந்த அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். காரணம், இப்ப சிலர் நம்ம செய்யக்கூடிய வேண்டா வேலையில எதிர்ப்பாங்க, அது சத்துரு அல்ல. இப்ப பக்கத்து வீட்டுக்காரன் இருக்காவ, நான் இங்க இருந்து உள்ள குப்பையெல்லாம் தூத்து அவியலை காணாம வாரி கவர்ல கட்டி ராத்திரி அங்க தூக்கி எரிஞ்சுக்கிட்டு நான் அப்படியே வந்தேன்னா அவிய எதிர்த்துட்டு தான், இவன் கிறுக்கன், இவன் பாஸ்டரா, இங்க கிடக்க குப்பையை அள்ளி அள்ளி போடுவான். அவி நான் உடனே ஆண்டவரே அவர்கள் எப்ப பார்த்தாலும் எனக்கு எதிராக பேசுறாங்க, அவர்களுக்கு பின்னணியத்தில் போராடுகிற சத்துருவை கட்டி போடணும்னா ஆண்டவர் எனக்கு வாயை கட்டி போடுவார். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதையும் புரிஞ்சுக்கிறோம். சும்மா தேவையில்லாம நம்ம அவங்களுக்கு பின்னணியத்தில் பிசாசு, அவங்களுக்கு பின்னணி மனைவி எப்ப மனைவிட்ட வந்து கணவன் கேட்பாரு சோறுதான். நம்ம அந்த நேரத்தில் மனுஷா நான் வேலை செய்யறது உங்களுக்கு தெரியல, கொஞ்ச நேரம் இரு அமைதியாட்டு. அந்த சரி அவரு உனக்கிட்ட சோற தின்னு நேரம் பின்னும் கேட்பாரு, ஏமா சோறு தாமா வயறு பசியா இருன்னு சொன்னா நீ கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லி அந்த அவர் எலும்பி வெளியே போயிறார். உடனே அந்த நேரம் நம்ம ஆண்டவர் என் கணவனுக்கு பின்னணியத்தில் கோபத்தை கொண்டு வந்து போராடுகிற பொல்லாத ஆவிய கட்டுகிறேன்னு சொல்லி அந்த நேரம் கட்டக்குன்னு கூடாது. இது நம்ம பிரச்சனை. நம்ம அவருக்கு சாப்பாடு கேட்ட உடனே கொடுக்கல, அதனால அது வந்து அது நான் எதுக்கு சொல்றேன்னா இதையும் புரிஞ்சுக்கிறணும். இனி எல்லாம் பிசாசு, எல்லாம் பிசாசு பின்னணியத்தில் அப்படி இல்லை. இதுதான் ஆவியில நீங்க அறிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அப்ப ஒரு மனுஷனுக்கு காயினும் ஆபேலும் ஆராதனை பலி செலுத்த வருகிறாங்க, அங்க ஒருத்தனுக்குள்ள இது புகுந்துருது, ஒரு பெரிய தவறு. அப்ப மனுஷர்களின் மூலமாய் பிசாசு நமக்கு விரோதமாய் எழும்போது அபிஷேகம் பண்ணப்பட்ட பைபிள் சொல்லுது பாருங்க, ஆவிக்குரியவன் சகலவற்றையும் ஆவியினால் ஆராய்ந்து பாருங்க. கரங்களை தட்டி ஆண்டவர் எல்லாரும் மகிமைப்படுதுங்க. ஆவிக்குரியவன் சகலவற்றையும் ஆவியினால், அது வசனம் தெளிவா இருக்கு, ஆவிக்குரியவன் சகலவற்றையும் ஆவியினால் ஆராய்ந்து பார்க்கணும். மாம்சிகத்துல முடிவெடுக்க கூடாது. மாம்சிகத்துல திடீர்னு நல்லா இருந்த கணவன் ஏன் எனக்கு இந்த நிலைமையில நிக்காரு? ஆவிக்குள்ள நீ ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவரே ஆவிக்குள்ள ஆராய்ந்து பார்க்கணும். என் கணவன் ஜெபத்து ஜெபத்துல வைக்கணும். ஆண்டவரே நல்லா இருந்தாரு, என்ன இப்படி திடீர்னு மாறுகாரு? அப்போ என்ன இருந்தாலும் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளைக்கு அதை வசனத்தின் மூலமாகவோ சொப்பனத்தின் மூலமாகவோ ஆண்டவர் நிரூபிப்பார், காண்பிப்பார். நீங்க அதை பார்த்து அதை எதிர்த்து நிற்க முடியும். இல்ல நம்ம அந்த மாம்ச கண்களினால இவர் என்ன எனக்கு திடீர் எதிராக எழும்பிட்டாரு, இவர் என்ன எனக்கு திடீர்னு அப்படின்னு சொல்லி மாம்ச கண்ணில் பார்த்தா ஜெயம் எடுக்க முடியாது. அப்போ மனுஷர்கள் முன்பு வருகிற எதிர்ப்பை கவனமா இருக்கு. ரெண்டாவது, நஷ்டத்தின் மேல நஷ்டம் வருது, போராட்டது. யோபுக்கு வாழ்க்கையில நல்ல நினைத்து பாருங்க, மிருக ஜீவன் செத்து போயிட்டுன்னு வர்றாங்க. அதுக்கு பிறகு உமக்கு உண்டான எல்லாம் போச்சுன்னு சொல்லுகிறாங்க. உமக்கு பிள்ளைகள் செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. உமக்கு வேலைக்காரன் செத்து போனான். அப்ப நஷ்டத்துக்கு மேல நஷ்டம். உடனே நம்ம மந்திரவாதம் செய்து விட்டான் மத்தவன், மத்தவன் பிலிசூனியம் வச்சு விட்டான். அப்படி அல்ல, ஆவியில நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவரே ஏன் இந்த நஷ்டம், ஏன் எனக்கு இந்த பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த குழப்பத்துக்கு மேல குழப்பம்? அப்ப ஆவியில நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது நஷ்டத்தை உண்டு பண்ணுகிற கிரியையை உங்களால் காண முடியும். எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்த. கர்த்தர் நல்லவர். மலவள பகுதியில ஒருத்தர் ஊழியம் செய்கிறாரு, நல்ல வல்லமையாய் கர்த்தருடைய ஊழியம் செய்கிறார். அவர் சொன்னார் ஒரு நாள் ஒரு சாட்சி. அப்போ அவர் ஒரு மில்லு நடத்திட்டு இருந்தாராம், எண்ணெய் மில். நல்லா போயிட்டு இருந்த எண்ணெய் மில் ஒவ்வொரு நாளும் நல்ல பண வருமானம் வரும், நல்ல வருமானம், நல்ல வியாபாரம். திடீர்னு மில்லுல அப்படியே நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் வர ஆரம்பிச்சு, நல்லா போயிட்டு இருந்த மில்லு அப்படியே நஷ்டப்பட ஆரம்பிச்சு. இது என்னடா இவ்வளவு, என்னெல்லாமோ பார்த்தாரு, எதெல்லாமோ பார்த்தாரு, என்னன்னு தெரியல, வருகிற வருமானம் எல்லாம் வீணா போகுது, நோய் பிரச்சனை எல்லாம் நஷ்டம். அவர் சொல்லுகாரு பாருங்க, ஆண்டவருக்கு சமூகத்துல நஷ்டப்பட தொடங்கிட்டேன், கடனாளியா மாற தொடங்கிட்டேன். ஆண்டவருக்கு சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரே ஆவியில் அப்படியே தியானிக்க ஆரம்பிச்சாராம், அப்படியே ஜெபிக்க ஆரம்பிச்சார். ஆண்டவரே நல்லா நடந்த தொழில் இல்லையோ ஆண்டவரே, நல்ல வருமானம், வேலைக்கு உள்ளவனுக்கு கூட நான் வேலைக்கு ஆள் வச்சிருந்தேனே, சம்பளம் கொடுத்தேன், இப்ப சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமைக்கு ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த நஷ்டம், என் குடும்பத்துல வியாதி பிரச்சனை என்ன ஆண்டவரே அப்படியே சொல்லி அவர் ஆண்டவர்கள் அப்படியே ஜெபிக்கும் போது ஆவியானவர் அவருக்கு காண்பித்து கொடுத்தாராம், இன்ன இடத்துல போ, இன்ன இடத்துல என்ன இருக்குன்னு பாரு. அங்க போய் ஆண்டவர் காண்பித்தது போல அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு பொல்லாத கிரியை, ஒரு காரியத்தை உருவாக்கி அந்த மில்லுக்குள்ள ஒரு இடத்துல வைத்திருப்பதை அவருடைய கண்கள் கண்டு அதை இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து வெளியேறிந்த பிறகு அதிலிருந்து கர்த்தருடைய நாமத்தினாலே ஒரு மாற்றம். அது மட்டுமல்ல, அவரை கர்த்தர் ஊழியத்துக்காய் அழைத்து அதிலிருந்து பிரித்தெடுத்தார். கரங்களை தட்டி ஆண்டவர் அப்ப நல்லா புரிந்து. அப்ப நம்ம இதை கண்டுபிடிக்கணும்னா நம்ம இன்னைக்கு ஒரே வார்த்தை, பிரச்சனை வந்துட்டா, போராட்டம் வந்துட்டா, நெருக்கம் வந்துட்டா, ஒரே இது மாம்சத்துல சிந்திப்போம், இது இன்னதுனால வந்துட்டு, இது இன்னவன் செய்து போட்டான், இது இன்னும் அப்படி அல்ல. ஆவியில நம்ம அதை நிதானித்து பார்க்கணும். அபிஷேகத்துல நிதானித்து ஆண்டவருக்கு முன்னுரையில நிறுத்தணும். இது ஏன் ஆண்டவரே, இது எதனால ஆண்டவர்? அப்ப யோபுடைய வாழ்க்கையில பிசாசு நஷ்டத்துக்கு மேல நஷ்டத்தை கொண்டு வருகிறான். ஆனா வசனம் சொல்லுது பாருங்க, ஆண்டவர் அவனை நிலைநிறுத்தி ஆசீர்வாதத்தை கத்த கட்டளையிட்டார். மூன்றாவது நான் சொன்னேன், பிசாசு இயற்கையினால் பவுல் ஆண்டவருக்கு ஊழியத்தை செய்கிறார். பவுல் ஆண்டவருடைய ஊழியத்திற்கு நேராய் அவர் போகிறார். அவர் போகிற இடங்களில கப்பர் சேதம் உண்டாகுது. பலவிதமான மரண கண்ணிகளை பிசாசு கொண்டு வருகிறான். கப்பர் சேதம் உண்டாகி மரண கண்ணி, மரிக்க வேண்டிய நிலைமை கடலுக்குள்ள. ஆனா ஆண்டவர் அவரிடத்துல சொல்லுகிறார், நீங்க மரிப்பதில்லை. சத்தமா சொல்லுங்களேன். என்ன நிலைமையில ஆண்டவர் பேசியிருப்பாரு? ஆண்டவரே உமக்கு ஊழியம், உமக்கு காரியத்துல நான் போறேன், கப்பர் சேதம் வந்துட்டு என்ன ஆண்டவர்? இவர் கேட்டதுனால தான் ஆண்டவர் பதில் கொடுக்காரு. ஒண்ணு ஒண்ணு அணுகாது, நீ தைரியமாயிரு. அப்போ மூன்றாவது இயற்கையினால் சில போராட்டம் வரும்போது ஆண்டவரிடத்துல நம்ம அதுதான் சொன்ன ஆவியில நிதானிக்கும் போது கர்த்தர் கிருபை தருவார். சத்தமா சொல்லுங்க, எத்தனை பேருக்கு இது புரிஞ்சு? தேவ சமூகத்துல தேவத்தை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு போராட்டம் வரும்போது, நெருக்கம் வரும்போது, பிரச்சனை வரும்போது ஒருத்தருக்கு தலையில தூக்கி அடிப்பதல்ல. ஒன்னால நீ ரட்சிக்கப்படல, ஒன்னால என் குடும்பத்துல பிரச்சனை, நீ சபைக்கு ஒழுங்கா வரையில ஒன்னால தான் எனக்கு பிரச்சனை, நீ ஒழுங்கா ஜெபம் பண்ணல, அப்படி அல்ல. உண்மையான ஒரு ஆவிக்குரிய மனுஷன் அதை தேவ சமூகத்துல வைத்து ஆவியில நம்ம நிதானித்து பார்க்கணும். எனக்கு எத்தனை பேர் அந்த வல்லமை விரும்புகிறவங்க கரங்களை தட்டி, ஆண்டவரே நான் ஜெபத்துல என் பிரச்சனையை வைப்பேன், நான் ஜெபத்துல என்னுடைய காரியத்தை வைப்பேன், நீர் எனக்கு பலன் தரணும். கர்த்தர் நல்ல. அடுத்தது அவர் சொல்லுகிறார் பாருங்க, அந்த எபேசியர் ஆறாவது அதிகாரத்துல ஆண்டவர் நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். பன்னிரெண்டாவது வசனத்தை படிங்க.
ஏனெனில்
ஏனெனில் ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆபேலின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
அதிகளோடும் இப்பிரபலாதிபதிகளோடும் போராட்டம் உண்டு.
எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்ல, மாம்சத்துல போராடுவதில்லை. ஆண்டவர் ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு ஆவிக்குரிய பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசின் தந்திரத்தை அறிஞ்சிக்க. இப்ப நீ இந்த பிசாசின் தந்திரத்தை அறிஞ்சுக்கிட்டா நீ எதிர்த்து போராடுவது உனக்கு லகுவா இருக்கும். இப்ப இந்த பிசாசின் தந்திரத்தை அறிந்து கொண்டால் நீ எதிர்த்து போராடுவது உனக்கு சாதாரணமா காரியமா இருக்கும். நான் இந்த புல்லட் வச்சிருந்தேன் பாத்தீங்களா. முதல்ல பாத்தீங்கன்னா நான் பட்டார்னு அப்படி காலில் பலம் கொடுத்து அடிப்பேன். பல நாளாக காலில் பலம் கொடுத்து அடிப்பேன். அது புல்லட்டு ஸ்டார்ட் ஆகும். அப்போ நல்ல பலம் கொடுத்து தான் அடிப்பேன். ஒரு நாள் ஒரு ஒர்க் ஷாப்புக்கு ஒரு வேலைக்கு கொண்டு போயிருந்தேன். அப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அதே போல் பலத்தை கொடுத்து அடித்தேன். வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு அவர் அப்படியே பார்க்காரு. பார்த்துட்டு எல்லாரும், சார் உங்களுக்கு உடம்பும் பலமும் இருக்கிறதுனால ஸ்டார்ட் பா ஸ்டார்ட் ஆக்கிட்டேன், பலமும் உடம்பும் இல்லைன்னா இதுக்கு முன்ன உங்களுக்கு இதனாலே நோய் வந்திருக்கும் அப்படின்னு. நான் அப்போ என்னன்னு கேட்டேன். பிறகுதான் அவர் இறங்குங்க, இந்த புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னா இப்படி நீங்கள் போட்டு பலம் கொடுக்கக்கூடாது பாருங்க அப்படி சொல்லிட்டு அந்த கிளச்சை ஒரு ரெண்டு தடவை அப்படி பிடிச்சி அதை ஒரு ஒரு நார்மலாக ரொம்ப ஃப்ரீ ஆக்கினார். இப்போ நீங்கள் அடிங்க. பிறகு நான் அன்னைக்கு தான் படி எத்தனையோ வருஷம் அந்த புல்லட் வச்சிருந்த பிறகும் பலத்தினால தான் அடித்து ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு நான் படிச்சுக்கிட்டேன், இவ்வளோ லகுவான காரியத்தை நமக்கு தெரியாமல் இப்படி பலம் கொடுத்து நம்ம போராடி இருக்கிறோமே. வசனம் சொல்லுது, பிரசங்கியில் வாசிக்கின்ற ஒரு வசனம் இருக்கு, ஆயுதமானது மழுங்கி போனதா இருந்தால் நாம் பலத்தை பிரயோகிக்க வேண்டியது நேரிடும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் வச்சிருக்கிற ஆயுதம் இப்போ அந்த அதில் ஒரு கொம்பை வெட்டணும், கையில் ஒரு வெட்டுக்கத்தி இருக்கு, அது சரியான அந்த ஷார்ப்பா இல்லை, அந்த வெட்டுக்கத்தி சரியான கூர்மையா இல்லை, பலத்தை கொடுத்து தான் நம்ம வெட்டணும். ஆனால் அதே வெட்டுக்கத்தி நல்ல ஷார்ப்பாக இருந்ததுன்னா, அது ஒரு நல்ல கூர்மையாக இருந்தால் ஒரு வெட்டு இல்லை ரெண்டு வெட்டு, பலம் பெருசாக கொடுக்க வெட்டுக்கத்தியை மட்டும் கையில் இறுக்கி பிடிச்சிக்கணும். இதுதான். இதே போல அந்த பிசாசின் தந்திரத்தை நம்ம அறிஞ்சிட்டா ஆண்டவரே வானமண்டலங்களையும் பொல்லாத ஆவியை கட்டுங்க, தேவையில்லாத கட்டு. இது என்ன போராட்டம், அதை அறிஞ்சுதான் நம்ம போராடணும். ஆண்டவரே எனக்கு விரோதமா இருக்கிற இது நம்ம அறிந்துகிட்டோம்னா கண்டதுக்கெல்லாம் பிரச்சனைக்கு போக மாட்டோம். இதை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா கண்ட பிரச்சனைகள்லாம் இது என்ன எதனால அறிந்து கொண்டதை மட்டும் தகர்க்க கர்த்தர் நமக்கு பலன் தருவார். கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆண்டவரே நான் இனி உம்முடைய கிருபையினால் என் ஆவில நான் அறிந்து நான் ஜெயம் எடுக்கணும். கர்த்தர் நல்லவர். ஒரு பிரச்சனை எதனால அதை மட்டும் தான் நம்ம அறிந்து கொள்ளணும். இப்ப பாருங்க, ஒரு திருடன் நம்ம வீட்டுல வா டெய்லி ஒவ்வொரு நாளும் வாரத்துல ஒரு நாள் வந்து ராத்திரி ராத்திரி இருட்டுல திருடிட்டு போறாங்கன்னா நம்ம அந்த திருடனை கண்டுபிடிக்கிறத என்னெல்லாம் நினைப்போம், இன்னைக்கு யார் வந்துட்டு போனா பகல், இன்னைக்கு யார் வந்துட்டு போனா மறுநாள் நம்ம ஒருவேளை மாடிக்கு மேலே நிற்போம். அப்போ ஒன்பது மணிக்கு அப்புறம் பத்து மணிக்கு அப்புறம் பாவம் வேலைக்கு போயிட்டு லேட்டாகி ஒரு ஆள் ரோட்டில் போவோம். அந்த போகிற ஆள் சர்ச்சை ஒன்று எட்டி பார்ப்பானதில் இப்படி பார்த்துட்டு போவோம். அந்த நேரம் உடனே மேலே இருக்க எனக்கு எப்படி தோணும், ஆஹா பதினொன்று மணிக்கு அப்புறம் இவன் தான் வந்தான் எட்டி பார்த்துட்டு போகிறான். மறுநாள் நம்ம நேர கட்ட நேரத்துக்கு அதே ஆள் வந்தா ஆஹா இன்னைக்கு நம்மளை ஏதோ ஒன்றை கண்ட உடனே போயிட்டான், மீதி உள்ளது நம்ம உருவாக்கிடும், ஒரு புள்ளி தான். அதுக்கப்புறம் தலை மூடி எல்லாம் வருகிறது நம்ம தானே. ஆனா உண்மையான திருடன் பிடிபட்டதுக்கு பிறகுதான் நமக்கு தெரியும், தேவையில்லாதவனெல்லாம் நான் சந்தேகப்பட்டுட்டேன், இவன் தான் திருடன். அதே போல நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, உங்க போராட்டத்தை அறியது வரையிலும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, இன்னும் மந்திரம் செய்திருப்பானோ, இன்னார் எனக்கு விரோதமா எழும்பிட்டாவளோ, இன்னார் எனக்கு விரோதமா செஞ்சிட்டாங்களோ, இன்னும் குழப்பமா இருக்குமோ. இல்ல, நான் சொல்லுகிறேன், உண்மையாய் ஆவியில தெளிவாய் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் வசனம் சொன்னது போல அவன் பிசாசின் அவனுக்கு தந்திரத்தை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நீங்க ரொம்ப பலன் கொடுக்க வேண்டியதில்லை. இயேசுவின் நாமத்தால் உடனே அவனை மேற்கொள்ளுவதற்கு ஆண்டவர் பலனை தருவார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எனக்கு எத்தனை பேர் நமக்கு நம்ம அறியணும். என் பிள்ளைக்கு இப்ப நிறைய பேர் நம்ம ஜெபம் பண்ணோம், என் பிள்ளை நல்லா இருந்த பிள்ளை, எனக்கு கணவன் நல்லா இருந்த கணவனை இப்படி நாசமாக்கிட்டான், இவனுக்கு கூட போய் தான் என் கணவன் நாசம், இவனுக்கு கூட போய் தான் எனக்கு குடும்பத்தை என்ன நபர் நாசம். நான் சொல்லுகிறேன், அந்த நபர் அல்ல. இப்ப நமக்கு அவனுக்கு அவன் எந்த விஷயத்துல நாசமாகிறார்னு உள்ளதை நம்ம அறிந்து அதை தகர்க்கலைன்னா அநேகரை பகைக்க வேண்டியது வரும், அநேகரை பகைக்க வேண்டியது வரும். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தை கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க. ஆண்டவருக்கு பாதத்தில் அமர்ந்திருந்து அந்த காரியத்தை வைங்க. ஆண்டவரே, இந்த போராட்டம் எதனால, இந்த பிரச்சனை எதனால? ஆண்டவர் சொல்றார், திடன் கொள்ளுங்கள். அப்ப முதலாவது அவர் சொல்லுவாரு, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நமக்கு பிரச்சனைகள் போராட்டம் வரும்போது நீங்களும் நானும் போராட வேண்டியது மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன? ஒருத்தன் இப்ப நான் உங்களுக்கு விரோதமா எழும்புகிறேன்னா எனக்கு விரோதமா இல்ல, ஆவிக்குரிய போராட்டம் என்பது ஒரு மனுஷன் நமக்கு விரோதமா எழும்புகிற நேரம், ஒரு குடும்பம் நமக்கு விரோதமா எழும்புகிற நேரம், மாம்சிகத்துல நம்ம போராடினா அடி, மாம்சித்த மாம்சிகத்துல போராடினா வெற்றி நடக்கும், மாம்சிகத்துல போராடினா சிறைச்சாலைக்கு போக வேண்டியது வரும், மாம்சிகத்துல போராடினா நிச்சயமாய் வழக்கு பல காரியங்கள் வரும். ஆனா ஆண்டவர் சொல்றார், இந்த பூமியில ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையாகிய நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. அவர் சொல்றார், உன்னுடைய போராட்டம் யாரோடுனா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்த. ஆமென். துரைத்தனம், அதிகாரம். துரைத்தனம்னா நம்மை நிர்மூலமாக்கக்கூடிய சக்தி. துரைத்தனம் என்றால் தன்னுடைய அதிகாரம், பலத்தை பயன்படுத்தக்கூடிய சக்தி, அதிகாரம். அதுக்கு ஒரு அதிகாரம் உண்டு. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. பிசாசுக்கு ஒரு அதிகாரம் உண்டு, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மனுஷனை பாவத்தில் தள்ளக்கூடிய ஒரு அதிகாரம், மனுஷனுக்கு குடும்பத்தை ஒன்றுமில்லாம ஆக்கக்கூடிய ஒரு அதிகாரம். பிசாசிடத்தில் அவனுக்கு சில அதிகாரம் உண்டு. அவனுக்கு இடம் இருக்கிற இடத்துல அவன் வந்து போராடுவான். அவனுக்கு இடம் இருக்கிற இடத்துல வந்து அவன் கிரியை செய்வான். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய போராட்டம் யாரோடு? மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல. எனக்கு நிறைய பேரு நம்ம கிட்ட இருக்க ஆளுக்கு கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் தந்திரமா அவன் உள்ள வந்து செய்ய வேண்டியதை உள்ள இருந்து மெதுவா செய்துகிட்டே இருக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஆராதிப்பது கணவன் மனைவி, கணவன் சரியில்லை, சும்மா அந்த கணவனையே நம்ம திட்டிக்கிட்டு இருப்பதனால, மனைவி சரியில்லை, மனைவியே சும்மா திட்டிட்டு இருப்பதனால அவனுக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேரும் மாம்சத்துல போராடிட்டு இருக்கிறாங்க. அவன் தந்திரமா உள்ள வந்து அவன் அதிகாரத்தை உனக்கு குடும்பத்துல பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். சபை சபையில நம்ம கூடி வந்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நபரை குறித்த திருப்தி இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நபரை குறித்து இவன் என்ன எனக்கு விரோதமா பேசினா, இவன் இப்படிப்பட்ட அந்த நபரையே நம்ம ஆராதனை இருந்து நினைச்சிட்டே இருப்போம். இவன் என்ன இப்படி துள்ளுதான், இவன் என்ன இப்படி ஜெபம் பண்ணா, இவன் இப்படி பண்ண வந்தானே. அப்ப பிசாசுக்கு தெரியும், நீ மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடிட்டு இருக்கிற, நீ இங்க இருக்கக்கூடியவரோடு போராடி கொண்டிருக்கிற, ஆனா இவர்களோடு போராடல. நீ இங்க போராடும் போது மாம்சத்தோடு ரத்தத்தோடு நீ போராடிட்டு இருக்கும்போது அவன் அதிகாரம் உள்ளவன். வசனம் சொல்லுது பாருங்க, அவன் துரைத்தனம் பண்ணுகிறவன், அதிகாரம் உள்ளவன், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி. அவன் என்ன பண்ணுவானா, மறைமுகமாய் உனக்கு விரோதமாய் கிரியை செய்வான். எல்லாரும் கரங்களை தூக்கி சப்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாய் யார் எழும்புகிறார்கள். ஒரு வீட்டுல ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்க, நான் ஜெபிக்க சென்றிருந்தேன். அந்த வீட்டுல சொன்னாங்க, பாஸ்டர், பெரிய ரவுடி பாஸ்டர் எங்களுக்கு விரோதமா எழும்பி இது மாதிரி வெட்டுக்கத்தியும் கொண்டு வந்துட்டான், எங்களை கொன்னு போடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறான். ஜெபம் பண்ணணும், வேற ஒண்ணும் இல்லை. ஜெபம் பண்ணும்போது இதே வார்த்தை சொல்லும், ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் அந்த மனிதனை எழும்ப பண்ணுகிற பொல்லாத ஆவியை நீர் கடிந்து கொள்ளுங்க ஆண்டவரே. அந்த மனுஷன் இவர்களுக்கு விரோதமாய் அவரை பிசாசு, சகோதர குமார் அவர் அடிக்கடி ஜெபம் பண்ணும்போது அப்படி ஜெபம் பண்ணார். அந்த பிசாசு இந்த மனுஷனுக்கு மூலமா எதிராக கிரியை செய்யக்கூடாது. உண்மையில சொல்கிறேன், சில நாட்களுக்குள்ளாகவே என்ன நடந்துன்னே தெரியாது. பாஸ்டர் இப்ப பார்த்தாலும் முகத்துல பார்க்க மாட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இதே இடத்துல மாம்சத்துல போறான், அவன் வெட்டு கொண்டு, நீ வெட்டு கொண்டு கொண்டு வந்தா நான் அருவா எடுப்பேன்னு நம்ம மாறி இருந்தா மாம்சத்துல போராடினா பிரச்சனை பெருசாகும். ஆவிக்குரிய பிள்ளைகள் நீங்க அதை தான் பார்க்கணும். உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்புகிற நேரம், உங்களுக்கு விரோதமாய் ஒரு சேனை. எனக்கு நிறைய ஆவிக்குரிய எங்களுக்கு பிரச்சனை அதுதான். அவன் செய்துட்டான் என் வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்துட்டு, அவன் பார்த்தா என் வீட்டுக்குள்ள குழப்பம் வந்துட்டு, அவன் எனக்கு என்னதோ கொண்டு செய்து போட்டுட்டான் என் குடும்பத்துல. இல்ல, நீ அவனை பார்க்காத, நீ ரத்தத்தோடு மாம்சத்தோடு போராடும்படி அழைக்கப்பட்டவன் அல்ல. நீ ரத்தத்தோடு மாம்சத்தோடு சண்டையிட்டு கொண்டிருக்கும்படி அழைக்கப்பட்டவன் அல்ல. அவர் சொல்லுகிறார், என்ன அழகா சொல்லுகிறார் பாருங்க, நீ அதிகாரங்களோடு துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடு போராடும்படி அழைக்கப்பட்ட. கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆண்டவரே துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை எனக்கு ரெட்டிப்பாய் வேணும். அப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்தினால் சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், பிசாசு நிறைய, நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நான் நல்லா ஆராதனைக்கு வாரேன், காணிக்கை கொடுக்கேன், தசமபாகம் கொடுக்கேன், என் வீட்டுல பிரச்சனை மாறலைன்னா உன் போராட்டம் யாரோடு கூட போராடி கொண்டிருக்கிறாய்? உன் போராட்டம் யாரோடு கூட நடந்துட்டு இருக்கு? மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடி கொண்டிருக்கிறோமா? ஒரு நாளும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடுற போட்டா போராட்டம் தீராது. நீ தேவனுடைய பலத்தினாலே சத்துருவை எதிர்த்து போராடுவாய் என்றால் கர்த்தர் உனக்கு பலனை தருவார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டம் உண்டு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அந்தபடி இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, இந்த பூமிக்குரிய லோகாதிபதி, இந்த பூமிக்குரியவன், இந்த பூமி அவனுக்கு அதிகாரத்தில் வச்சிருக்கிறான். அவன் அதிபதி தான். காரணம் ஆண்டவர் பெரியவர். ஆனாலும் அவனுக்கு அவன் ஒரு அதிபதியாக கர்த்தர் வைத்திருக்கிறான். எப்படி தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே ஆண்டவர்கிட்ட காட்டி கேட்கும், நீர் என் பாதத்தில் விழுந்தா இதெல்லாம் உமக்கு தருவேன், இதெல்லாம் நீர் ஏற்றுக்கொள்ளும். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்வார், லோகாதிபதியோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வான மண்டலங்கள் இருக்கிற பொல்லாத சேனைகளோடு கூட என்ன போராட்டம்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க. வேதம் சொல்லுது, தானியேல் தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்தான். அவனுடைய ஜெபத்தின் பதில் கீழே வரவிடாதபடி வான மண்டலங்களின் பொல்லாத சேனைகள் அவைகளை தடுத்து நிறுத்துச்சு. ஆண்டவர் மிகாவேல் தூதனை அனுப்பி அதை உடைத்து பதில கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்றார், தானியேலே, நீ ஜெபிப்பதற்கு உட்காருவதற்கு முன்னாகவே நான் உன் வேண்டுதலை கேட்டேன். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப உனக்கு வரக்கூடிய பதிலை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம், ஜெபிக்கிறேன் பதில் வரல, உடனே அடுத்த பாஸ்டரை தேடி போ. ஜெபிக்கிறேன் பதில் வரல, உடனே ரெண்டு நாள் உபவாசம் போடு. ஜெபிக்கிறேன் பதில் வரல, அவரை தேடி போ. நீ ஜெபிக்க வேண்டிய காரியம் வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத சேனைகளை எதிர்த்து நீ ஜெபம் பண்ணணும். வானமண்டல ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என் ஜெபம் பதில் வர விடாதபடி, என் ஜெபத்துக்கு உம்மிடத்திலிருந்து பதில் வராதபடி தடை பண்ணுகிற சேனையின் அதிகாரத்தை உடைத்து, உனக்கு அதிகாரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு, ஆண்டவரே அதை உடைத்து எனக்கு பதில் தாருன்னு சொல்லி பிசாசை எதிர்த்து நீங்க ஜெபம் பண்ணும்போதுதான் கர்த்தர் உங்களிலே கிரியை. எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவரே இந்த பலன் எனக்கு வேணும்னு சொல்லுகிறேன். நான் இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இனி நீ மாம்சத்தோடு போராடி கொண்டிருக்காத, ரத்தத்தோடு போராடி கொண்டு, என் பிள்ளை சரியில்லை, பிள்ளை நீ திருந்த மாட்டா நாசம், அப்படி பிள்ளைய சொல்லாத. நீ ஒவ்வொரு நாள் ஆண்டவரே என் பிள்ளைய பாவத்தில் நடத்தி கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியின் பிடியிலிருந்து என் பிள்ளைய விடுதலையாக்கும். ஆண்டவரே என் வீட்டில் வர வேண்டிய நன்மை வர விடாதபடி அதை தடை பண்ணுகிற பொல்லாத ஆவியிலிருந்து என் குடும்பத்தை விடுதலையாக்கும். ஆண்டவரே என் கணவன் ரட்சிக்கப்பட முடியாதபடி அவரை கட்டி வைத்த பாவத்திலிருந்து என் கணவனை விடுதலையாக்கும். மாம்சத்தோடு போராடாத, மாம்சத்தோடு கிரியை செய்ய எதிர்த்து நிற்காத. நீ எதிர்க்க எதிர்க்க அவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புவார். பிசாசு தன் திட்டத்தை நிறைவேற்ற. எனக்கு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, நான் இதுவரை தெரியாம மாம்சத்தோடு போராடினேன், இனி அப்படி அல்ல, இப்படிப்பட்ட அதிகாரங்களை எதிர்த்து போராட எனக்கு கர்த்தர் பலன் தரணும்னு சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி அப்படியே ஆண்டவர்ட்ட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த பகல் வேளையில இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மீது இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியின் வல்லமைகளை துரைத்தனம் பண்ணும் அதிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய பலனை இரட்டிப்பாய் இரட்டிப்பாய் கணவன் ரட்சிக்கப்பட முடியாம, பிள்ளைகள் ரட்சிக்கப்பட முடியாம, குடும்பத்தில் நன்மைகள் வர முடியாம தடை பண்ணுகிற ஆவிகளை மேற்கொள்ளக்கூடிய பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பாய் தாருங்க. அந்த அபிஷேகத்தை வல்லமை.